வணக்கம், இது N K S Tamil YouTube channel. நாம் வந்து இன்றைக்கி வந்து காயின் கியூவில் வந்து விட்ரால் போடுறது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த ப்ராசஸை வந்து பார்க்க போகிறோம். வாங்க காயின் கியூவில் நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடுவோம். ஓகே, நம்மளுடைய காயின் கியூ அப்ளிகேஷன் இங்கே இருக்குது. இந்த அக்கௌண்ட்டை நம்ம வந்து ஓன் பண்ணிக்குவோம் ஃபஸ்ட்டு வந்து. ஓகே, காயின் கியூ ஓப்பன் ஆகும்போது இப்படி தான் உங்களுக்கு ஒரு மியூசிக் வரும். ஓகே, இந்த மாதிரி வந்து இருக்கும் உங்களுக்கு வந்து. பட் இந்த மாதிரி ஆட்ஸ் வரும்போது உங்களுக்கு வந்து இது வந்து இருக்கும். இது வந்து கீழே தள்ளினீங்களா உங்களுக்கு போயிடும். ஓகேங்களா? ஓகே, போயிடுச்சு. நம்மளோட வேலெட்டில் போயிட்டுக்குது. சரிங்களா? இது நம்மளோட வேலெட்டு. நான் என்னுடைய வேலெட்டை நான் டச் பண்ணிக்கிறேன். சரிங்களா? ஓகே, நான் டச் பண்ணிக்கணும். இந்த வேலெட்டை டச் பண்ணோடனே உங்களுக்கு ஒரு பேஜ் இப்படி தான் வரும். சரிங்களா? ஓகே, இந்த பேஜ் வந்தவொடனே உங்களுக்கு இங்கே இருக்குது பாருங்கள் விட்ரால்னு சொல்லிட்டு அதை டச் பண்ணிக்காங்க. ஓகே, டச் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்கிட்ட வந்து பன்னெண்டு புள்ளி எழுபத்தி ஏழு இருக்குது. இந்த வந்து நம்ம வந்து விட்ரால் போடணும் இந்த இடத்துல வந்து. சரிங்களா? ஓகே, விட்ரால் போகிறது கீழே இருக்கிறத டச் பண்ணுங்கள். சரி, ஓகே, நம்ம டச் பண்ண உடனே இங்கே வந்து கேட்கும் மேலே வந்து எவ்வளோ யூஎஸ்டின்ட்டு. ஓகேங்களா? நம்ம பன்னெண்டு பார்த்துங்களா, நம்ம பன்னெண்டு என்ட்ரி கொடுத்துருவோம். சரிங்களா? ஓகே, என்ட்ரி கொடுத்துட்டு சப்மிட் பண்ணிக்குவோம். ஓகே, சக்ஸஸாக நமக்கு வந்து மூவ் ஆச்சு அடுத்த ரவுண்டு. ஓகேங்களா? இப்போ ஒரு ஸ்டெப்பு நம்ம பேக்கை வந்துடுவோம். ஓகே, நம்ம பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் இந்த இடத்துல வந்து நம்மக்கிட்ட பன்னெண்டு புள்ளி எழுபத்தி ஏழு இருந்துச்சு. நாம் வந்து விட்ரால் கொடுத்ததுனால இப்போ நமக்கு வெளியேச்சு. ஓகேங்களா? இப்போ வெளியே வந்துடுவோம், ஸ்டெப் பேக் வந்துடுவோம். பேக் வர சொன்னால் உள்ளே ஃபுல்லாகவே வந்துட்டு நான் ஒரு நிமிஷம் இருங்க. ஓகே, சேவ் பண்ணிட்டோம், வேலெட்டுக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து டாலரு பன்னெண்டு டாலர்ன்றது இங்கே வந்துருச்சு. நமக்கு பீஸ் ஒரு டாலர் போயிட்டு இருக்கோம். ஓகேங்களா? மொத்தம் டோட்டலாக வந்து பன்னெண்டு புள்ளி இருபத்தேழு இருக்குது. நம்ம இங்கே விட்ரால் டே ட்ரான்ஸ்ஃபரை டச் பண்ணிக்குவோம். ஓகே, ட்ரான்ஸ்ஃபரை டச் பண்ணிக்குவோம். இங்கே ட்ரான்ஸ்ஃபரை டச் பண்ணுறாங்க. ட்ரான்ஸ்ஃபரை டச் பண்ணோடனே நம்மளுக்கு கான்டாக்ட் அட்ரஸ் கேட்குது. ஓகே, நம்ம ட்ரஸ்ட் வாலெட்டில் வச்சிருந்தால் ட்ரஸ்ட் வாலெட் போட்டுக்கலாம், இல்லை பினான்ஸ் இருந்ததாலும் பினான்ஸ் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்குது, நம்ம பீஸ் போயிட்டு மீதி பதினோரு டாலர் இருக்குது இந்த இடத்துல வந்து. இப்போ நம்ம வந்து இங்கே விட்ரால் கொடுக்க போகிறோம். ஒரு நிமிஷம் இருங்க, நம்ம பினான்ஸில் போயிட்டு நம்ம ஐடி எடுத்துன்னு வந்துடலாம். நம்ம வந்து ரிசீவர் ஐடி எடுத்துன்னு வந்துடலாம். ஓகே, நம்மளுடைய பினான்ஸ் அக்கௌண்ட்டுக்கு வந்துடலாம். ஓகே, நம்ம பினான்ஸோட அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல போயிட்டு ஸ்பாட்டுக்கு போயிடலாம். நம்ம வந்து ஓகே, ஸ்பாட்டு ஃபாஸ்ட்டில் போயிட்டு டிபாசிட். ஓகேங்களா? டெபாசிட்டை டச் பண்ணிக்குவோம். டெபாசிட்டை டச் பண்ண உடனே யூஎஸ்டிடி. ஓகேங்களா? யூஎஸ்டிடி டச் பண்ணிக்குவோம்.
யூஎஸ்டிடி டச் பண்ணோடனே நமக்கு பிஎன்பி பிளாக் செயின் வேணும். ஓகேங்களா? பிஎன்பி பிளாக் செயினோட அட்ரஸ் வேணும், அதை டச் பண்ணிக்கலாம். இப்போ டச் பண்ணோடனே நமக்கு இங்கே கான்டாக்ட் அட்ரஸ் இதை காப்பி பண்ணிக்குவோம். அப்படி இல்லைனா இது ஸ்கேனர் வந்து யூஸ் பண்ணிக்குவோம். மொத்த மொபைல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இந்த ஸ்கேனரை யூஸ் பண்ணுறதா யூஸ் பண்ணிக்குவோம். நம்ம வந்து இப்போதைக்கு வந்து காப்பி பண்ணிக்குவோம். டெக்ஸை வந்து இந்த இடத்துல இருக்கிறத நம்ம டெக்ஸை காப்பி பண்ணிக்குவோம். ஓகே, டெக்ஸை காப்பி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்துடலாம். ஓகே, இங்கே வந்து தெரிஞ்சுருக்கு உங்களுக்கு வந்து மேலே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அங்கே காப்பி பண்ண அட்ரஸை இந்த இடத்துல போடணும். சரிங்களா? ஓகே, அதுக்கு முன்னாடி வச்சு நான் உங்களுக்கு காட்டிடுறேன். பினான்ஸில் எவந்த எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்றதை உங்களுக்கு காட்டிடுறேன். நான் ஷோ பண்ணிடுறேன். எங்கிட்ட பார்த்தீங்களா அப்படின்னா உங்களுக்கு ஜீரோ ஜீரோ தான் இருக்கும். இப்போதைக்கு பினான்ஸ் அமௌண்ட்டு ஜீரோ ஜீரோ இருக்குது. சரிங்களா? இப்போ இங்கே ட்ரான்சாக்ஷன் பண்ண போகிறேன் நான். ஓகே, அங்கே காப்பி பண்ண வேண்டியதை இங்கே பேஸ்ட் பண்ணிடுறேன் நான். பேஸ்ட் பண்ணியாச்சு. இங்கே எவ்வளோ இருக்குது? பதினோரு டாலர் இருக்குது. உங்களுக்கு பார்த்துருந்தே தெரிஞ்சிருக்கும். இந்த இடத்துல பதினொன்று இருக்குது. சரிங்களா? ஓகே, பதினொன்று நம்ம என்ட்ரி கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு கொடுத்துருவோம், சப்மிட் பண்ணிடுவோம். பாஸ்வேர்டு கேட்குது இந்த இடத்துல வந்து. ஓகேங்களா? நீங்கள் ஸ்டார்டிங்கில் வந்து பாஸ்வேர்டு செட் பண்ணிப்பீங்க, அந்த பாஸ்வேர்டு செட் பண்ணிக்கணும். ஓகே, நீங்கள் பாஸ்வேர்டு செட் பண்ணோடனே உங்களுக்கு சக்ஸஸ் வந்துருச்சு, பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? ஓகே, உங்களுடைய அமௌண்ட் வந்து பினான்ஸுக்கு போயிட்டு இருக்கும். ஓகே ஓகே நம்ம ஒரு ஸ்டெப்பை வந்து பேக் வந்துடுவோம். பேக் வந்தோடனே தெரிஞ்சுங்க உங்களுக்கு வந்து என்னோடய யூஎஸ்டி பதினோரு யூஎஸ்டிடி இந்த இடத்துல வந்து வெளியே போயிடுச்சு. ஓகேங்களா? இது எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்துருவோம். அந்த பினான்ஸ் அக்கௌண்ட்டை நம்ம செக் பண்ணிடுவோம். சரிங்களா? ஓகே, ஒரு நிமிஷம் பினான்ஸ் அக்கௌண்ட்டுக்கு போயிடுவோம். நம்மளோட பினான்ஸ் அக்கௌண்ட்டில் ஒரு ஸ்டெப் பேக் வருவோம். பேக் வந்து இன்னும் வரலன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து இங்கே காட்டுது. ஒரு கொஞ்ச நேரத்தில் வந்துடும். ஓகேங்களா? ஓகே.